ஸோ பொதுவாக வந்து மழைக்காலங்களில் செடிகள் எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு நல்லா பச்சை பசேல்னு இருக்க மாதிரி இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு சில செடி எல்லாமே அடியில் அதனோட பாகங்கள், வேர்த்தண்டு, இலைகள் இதெல்லாமே அழுகி போய் ஒரு நாலு நாள் கழித்து பார்த்திங்கன்னா அது சீக்கிரமாக செத்தே போயிடுங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா ஃபங்கை தாங்க, அதாவது பூஞ்சை. இந்த பூஞ்சை நோய் தாக்குதல்னால தான் இந்த செடி வந்து என்ன ஆகுதுன்னா சாகுது. ஸோ இப்போ இதை நம்ம மழை வர்றதுக்கு முன்னாடி இல்லை மழை வந்தாலும் பரவாயில்ல, அதை நம்ம எப்படி செடிகளை வந்து ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்ற டிப்ஸை தான் நான் சொல்ல போகிறேன். மறக்காமல் வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தாங்க fungicideன்னு சொல்லுவாங்க. இது நிறைய பிராண்டில் வந்து அவைலபிள் இருக்குது. சாஃப் அப்படி சொல்லுவாங்க. நான் எடுத்திருக்கிறது பார்த்திங்கன்னா பாலிசி அப்படிங்கிறத எடுத்திருக்கேன். சாதாரணமாகவே உரைக்கடைகளில் ஈஸியாக கிடைக்கும். இது என்ன ஒரு இருபத்தஞ்சி ரூபா அந்த மாதிரி தாங்க வரும். இது நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா ஒரு கிராம் அளவுக்கு ஒரு லிட்டர் தண்ணி. நான் வந்து நாலு கிராம் எடுக்கிறேன் அப்படின்னா நாலு லிட்டர் தண்ணி வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா என்கிட்ட செடிகள்லாம் அதிகமாக இருக்கிறதுனால. ஸோ உங்களோட தேவைக்கேற்ப நீங்கள் வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும், செடியோட அடிப்பகுதி, அதுக்கப்புறம் அதனோட தண்டு, இந்த இலைகள்லாம் பார்த்திங்கனாலே தெரியும், அதுக்கப்புறம் அதனோட மேற்பரப்பு, இந்த மாதிரி எல்லா ஏரியாவும் கவர் பண்ணுற மாதிரி இந்த fungicideஐ வந்து நம்ம தெளிக்கணும். அப்படி தெளித்தோம்னா அந்த பூஞ்சை நோய் வந்து கண்டிப்பாக வராமல் இது வந்து பாதுகாக்கும். சரி, ஓகே, இது எத்தனை நாளைக்கு ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி தெளிக்கலாம் அப்படின்ற கேள்வி வரும் இல்லைங்களா? ஒரு இரண்டு வாரத்துக்கு ஒரு முறை நம்ம இதை நம்ம தெளித்தோம்னா நிச்சயம்.